வணக்கம். இன்று நாம் பயாலாஜிக்கல் வார் எனப்படும் உயிரியல் போர் அதை பற்றி பார்க்கலாம். மிக மிக பழங்காலம் முதலே ஒரு 2000 2500 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இந்த மாதிரி உயிரியல் உத்திகள் போர்களில் பயனாகி இருக்கின்றன. அப்போகலிப்டோ மாதிரியான படங்களில் பார்த்தோம் என்றால் பாம்பு மற்றும் தவளை அவற்றின் விஷத்தை அம்புமுனையில் தோய்த்து எதிரிகள் மீது வீசுவதை ஒரு உத்தியாக காட்டியிருப்பார்கள். ஆகிய இது மிக மிக பழைய ஒரு வழக்கம். அதே போல் எதிர்நாட்டு படைகள் படையெடுக்கும் போது கிணற்றில் விஷம் கலப்பதும் பழைய உத்திகளில் ஒன்றாக இருந்திருக்கிறது. தவிர பண்டைய ரோமில் ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக பண்டைய ரோமானிய வீரர்கள் போர்க்களத்தில் வீழ்ந்து கிடக்கும் எதிரிகள் உடல் தங்கள் தரப்பு வீரர்களின் உடலில் அம்பை குத்தி அவர்களின் இரத்தத்தை அம்பு முனையில் வைத்து எய்வது வழக்கம். இப்படி கிருமிகளை பற்றி அன்று பெரிய அளவில் அறிவு பரவவில்லை என்றாலும் கூட இப்படி இரத்தம் போர்க்களத்தில் வீழ்ந்து கிடக்கும் பிணங்களின் உடலில் அம்புகளை குத்தி வீசினால் அந்த அம்புகள் படும் எதிரி வீரர்கள் பிழைத்தாலும் கூட அந்த எதிரி படை மொத்தத்துக்குமே பல வியாதிகள் வருவதை ரோமானிய வீரர்கள் அறிந்திருந்தார்கள். இதே போல் இந்த பிளேக் நோய் பரவிய காலகட்டம் மத்திய கால ஐரோப்பா ஒரு 13, 14, 15ஆம் நூற்றாண்டுகளில் பிணங்கள் மூலமாக பிளேக் நோய் பரவுவது தெரிந்திருந்தது. அதனால் எதிரி படைகளை தாக்கும்போது கோட்டையின் மேலிருந்து பிளேக் வந்தவரை மரணமடைந்தவர்களின் பிணங்களை அவர்கள் மேல் வீசுவார்கள். அதே போல் கீழிருந்து எதிரி படைகளும் இந்த ட்ரெபூச்சே இது போன்ற பெரிய உண்டிவில்களில் அவர்களும் அந்த பிணங்களை கட்டி எதிரி படைகள் மீது வீசுவார்கள். இதன் ஒரு மிகப்பெரிய ஒரு கிளைமேக்ஸ் என்று சொல்ல வேண்டுமானால் கிபி 1763ஆம் ஆண்டு ஃபோர்ட் பிட் எனப்படும் ஒரு கோட்டை, இது அமெரிக்காவில் இருந்த ஒரு கோட்டை, அங்கே பிரிட்டிஷ் ஆட்சி நடத்தி கொண்டிருந்தது. அதன் மேல் பூர்வகுடிகள் தாக்குதல் தொடுத்தார்கள். என்ன செய்வது என்ன தெரியாத பிரிட்டிஷ் கமாண்டர் ஒரு உத்தியை கையாண்டார். அந்த கோட்டைக்குள் அம்மை நோய் வந்திருந்த ஒருவரின் உடலில் இருந்து சில திரவங்கள் எல்லாம் எடுக்கப்பட்டு கம்பளி மற்றும் சட்டை துண்டு இவற்றை மீது மீது போர்த்தப்பட்டன, பூசப்பட்டன. அதை இந்த எதிரி பூர்வகுடி தலைவருக்கு பரிசாக அனுப்பினார். ஒரு சமாதான தூதுடன் அவர் பரிசாக அனுப்பினார். தூது நிராகரிக்கப்பட்டது. ஆனால் பரிசை அவர்களே வைத்து கொண்டார்கள். அதன் விளைவாக எதிரி படையினருக்கு இது அம்மை நோய் போர் நின்றுவிட்டது. ஆக இப்படி மிக மிக பழங்காலத்திலேயே பயாலாஜிக்கல் உத்திகளை பயன்படுத்தியிருக்கிறார்கள். 20ஆம் நூற்றாண்டில் 2 உலகப் போர்கள், அதன் பிறகு நவீன போர்களில் இந்த உத்திகள் எங்கோ சென்று இன்று பயாலாஜிக்கல் வார்ஃபேர் ஒரு முக்கியமான பங்காக போர்களில் ஆகிவிட்டது. ஒரு வருத்தம் தரும் விஷயம். நன்றி.